Hi friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயுத பூஜைக்கு இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஆஃபர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போது சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு காரோட ப்ரைஸ் என்ன அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து அதிலிருந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணி ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸாக நம்ம கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட முடியாதுன்றதுனால இன்டீரியர் அவுட்லுக் ஒரு சில வண்டியை காமிக்கிறேன். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு எந்த வண்டி பர்டிகுலராக உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த வண்டியோட உள்ள இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே எடுத்து நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், கேயூவி ஹண்ட்ரட். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா ஏற்கனவே பழைய வீடியோவில் கோட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸாக உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. உங்களுக்கு லோன் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். வாங்க அடுத்த வண்டியை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்னர். ஸோ இந்த வண்டி ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஏற்கனவே பழைய வீடியோவில் கோட் பண்ணியிருந்தோம். ஸோ ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. பேப்பர்ஸ் கரண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாடல், சாரி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் இது. பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதியில் வந்து பார்த்து சாரி இது மகேந்திராவில் ஸ்கார்பியோ. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஏற்கனவே நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓ ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹோண்டா சிட்டிங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ போன வாரத்தில் தான் இந்த வண்டி வந்தது. ஸோ ஒரு ஆஃபர் ப்ரைஸாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்மள்ட்ட செவர்லெட் பீட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வண்டி இருக்குது. அந்த மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரரூவா நம்ம போட்டிருந்தோம் ஃபிக்ஸட் ப்ரைஸாக. ஸோ ஆஃபர்னால ஒரு பத்தாயிரரூபா கம்மி பண்ணி ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க இது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட்டில் பீட்டு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரரூவா போட்டிருந்தோம். ஒன்று நாற்பத்தி ஒம்பது உங்களுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு மூணு வண்டி இருக்குது. மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துடலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயுத பூஜை வரைக்கும் தான். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்பிஜி அண்டு பெட்ரோல். உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க, பெட்ரோல் அண்ட் எல்பிஜி. ஸோ இந்த வண்டி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் நம்ம கோட் பண்ணியிருப்போம். ஸோ ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர் ப்ரைஸுங்க. ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் ஒரு செவன் சீட்டர் வண்டிங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Maruti Suzuki S X four. So இந்த வண்டி பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நம்ம கோட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு ஒரு எக்ஸ்எஸ் ஃபோர் வண்டிங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பது, ரெண்டு லட்சம், ரெண்டே லட்சத்துக்குலாம் கொடுத்துருக்கோம் அந்த வண்டியை. ஸோ இந்த வண்டியில் ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்குது, அது பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா இருக்கிற ஆக்சுவல் கண்டிஷனுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள். இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிபில் மட்டும், சிபில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் ஆஃபர் ஒன்று நான் இது பண்ணுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா சென்ட் பர்சன்டேஜ், அதான் நூற்றுக்கு நூறு பத்து பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு லோன் பண்ணி அப்படியே கொடுத்துர்லாங்க. டவுன் பேமெண்ட் கூட நீங்கள் கட்ட வேணாம், சரிங்களா? அதுதான் ஆஃபர். ரெண்டே முக்கால் லட்ச ரூபா ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருப்போம். இருபத்தஞ்சாயிரம் ஆஃபர் பண்ணி உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை முடிச்சு கொடுக்குறேன். சிபில் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதுங்க. அப்படி இல்லாட்டினா சொந்த வீடு கேட்பாங்க. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா இந்த வண்டியை நீங்கள் காசு டவுன் பேமெண்ட்டே கட்டாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டுறதா இருந்துச்சு அப்படின்னா ப்ரைவேட் ஃபினான்ஸில் வேணால் ரெண்டு லட்ச ரூபா நான் உங்களுக்கு லோன் போட்டு கொடுக்குறேன். ஐம்பது ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பீட். பீட்டே மூணு வண்டி பார்த்துட்டோம். இது வந்து பெட்ரோல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஏசி ஈசி எல்லாமே எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். ஸோ ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம வந்து கொடுத்துர்லாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்டில் வந்து ஃபியஸ்டா. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை ஒரு ஆஃபர் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துர்லாங்க இந்த வண்டியை, டீசல் வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு சொனாட்டா. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீசல் வண்டி வேறு.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நம்ம ஏற்கனவே கோட் பண்ணியிருந்திருப்போம். ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸுக்கு சூப்பர் ப்ரைஸுக்கு எடுத்துக்கோங்க ஆயுத பூஜை முன்னிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐ டென். ஐ டென் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு வண்டி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேனுவல் கியரு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, பியூர் பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரூவாய்க்கு இந்த வண்டி எடுத்துக்கோங்க, ஐ டென். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஹுண்டாயில் ஐ டென்னு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு automatic gear. So automatic gear வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பேப்பர்ஸ் வந்து இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டி ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஸோ ஆஃபர் ப்ரைஸை ஒரு இருபதாயிரரூபா கம்மி பண்ணி ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் அந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதியில் வந்து பார்த்திங்கன்னா ஜென், மாருதி சுசுகி ஜென்னு. ஸோ பழைய டைப் வண்டி வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்று, பேப்பர்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அறுபத்தஞ்சாயிரரூபா கோட் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸாக ஐம்பத்தி ஒம்பதாயிரரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. வெறும் ஐம்பத்தி ஒம்பதாயிரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கொடுத்துர்லாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன அப்படின்னா என்னென்ன வண்டி என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத சூப்பராக சூப்பர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த வண்டியோட ப்ரைஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயுத பூஜை வரைக்கும் தான். நேரில் வாங்க, சூப்பரான ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திரும்ப சொல்லிடுறேன், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக வாங்க, ஹாப்பியாக எடுத்துகிட்டு போகலாம் காரை.